அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலானது ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை எட்டியிருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கக்கூடிய வேளையில அங்கே மும்முனை போட்டியானது கடுமையாக நிலவி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் திமுக அவங்களுடைய பிரச்சாரத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறாங்க, மறுபக்கம் என்டிஏ கூட்டணியின் சார்பாக அங்கே பாமக களம் காண்கின்றது. அங்கே பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நேற்றைய தினம் நடந்த நிகழ்வுகள் பாமகவினுடைய வெற்றியை ஏறக்குறைய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை தாண்டி அதீத வாக்குகள் வித்தியாசத்தில் பாமக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதை காட்டியிருக்கிறது என்றே சொல்லலாம். ஒரே மேடையில் ஒருங்கிணைந்த என்டிஏ கூட்டணியுடைய தலைவர்கள் நேற்றைய தினம் அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு உட்பட்ட பகுதிகளில் அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் இருந்தாங்க. அனைவருமே பார்த்திருப்பாங்க. அதில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசிய அந்த பேச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தி, பாமக தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தி திமுகவினுடைய தோல்வியை அவர்களுக்கு கண்முன்னே வந்து காட்டியிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்படி என்ன பேசினார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்? மறுபக்கம் என்ன சொல்றாங்க, அம்மா அவருடைய புகைப்படத்தை பாமக வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த தேர்தல் கிளம்பல ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிற்கு சாதகமாக திமுக அந்த பகுதியில் வெற்றி பெறணும், அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர் அந்த போட்டியிலிருந்து விலகி இருக்கிறார். மறுபுறம் ஒருவேளை அவர் அங்கே போட்டியே இருந்தாலும் கூட பாமக வந்து அங்கே கடுமையான ஒரு போட்டியை கொடுத்திருக்கும், இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கலாம், இல்லை வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக அந்த மூன்றாவது இடம் நான்காம் இடத்துக்கு தான் போட்டி போட்டிருப்பார். ஆகையினால அவர் முந்தி கொண்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நம்மளுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது, ஆகையினால நேரடியாக இந்த களத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை விட்டுவிட்டு பின்னிருந்து வேற ஏதாவது பேசி சமாளித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் களத்துக்கு வரல. இப்போ அங்கே பாமகவிற்கு களம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள் திமுகவுடைய ஆட்சியின் மீது வெறுப்புல இருக்கிறாங்க. மறுபக்கம் பாமக ஒருங்கிணைந்த என்டிஏ கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கிறது. அந்த என்டிஏ கூட்டணியில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இருக்கிறார். அப்ப அதிமுக தொண்டர்கள் ஐயா அவர்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம வாக்களிப்போம்ன்ற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்ப அம்மா அவர்களுடைய படத்தை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா, அம்மா அவர்களுடைய படத்தை பாமக, அதாவது ஒருங்கிணைந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அங்கே போட்டியிடுது. அவங்கவுங்க தலைவருடைய படத்தை அவங்க போடுவாங்க. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளராக யார் இருக்காங்க? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப அம்மா படத்தை அவங்க பயன்படுத்த மாட்டாங்களா? இல்ல அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க. அவர் கொடியிலேயே வந்து அம்மா அவருடைய படத்தை தான் பயன்படுத்தியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது அம்மா அவருடைய படத்தை பாமக பயன்படுத்தாதா, இல்லை பயன்படுத்தக்கூடாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாமக அவர் பாமகவினர் போட்டியிட்ட பல தொகுதிகளில் அவங்க அம்மா அவருடைய படத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதிமுக தொண்டர்களும் அவருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனால தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிமூன்று தொகுதிகளில் மூன்றாம் இடம், ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு, மூன்று தொகுதிகளில் நான்காம் இடம். இப்படி போறதுக்கு காரணம் யாரு? ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சூழ்நிலைக்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக கட்சியை பிரித்து வைத்திருப்பது தான். அதனால அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலேயே இந்த தொண்டர்கள் வந்து முடிவு செஞ்சுட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களே இந்த மேடையிலே பேசிட்டாரு, இரட்டை இலையோடு மாம்பழம் இருக்கிறது அப்படின்னு. அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கு உறுதுணையாக இருப்பாங்க, இங்கே வெற்றியை நம்ம உறுதி செய்யணுன்றதை அவர் ஐயா அவர்கள் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அந்த மாம்பழத்தை பார்த்தாலே தெரியும், இரண்டு இலைகள் அங்கே தொங்கும், அதில் கனியாக மாம்பழம் தொங்கும். ஆகையினால் அதிமுக தொண்டர்களும் பாமக தொண்டர்களும் உறுதியாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வெற்றி பெற செய்து திமுகவிற்கு ஒரு தோல்வியை புகட்டி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போம். அப்பொழுது கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.